வந்து நான் தளபதி வந்து அவங்க வந்து ஊருக்கு போறதுனால அவர் வழி அனுப்புறதுக்காக வந்திருந்தேன் எங்களுக்கு எங்க எங்களுக்கு உசுறு அவரை பாக்குற விட எங்களுக்கு வேற என்ன இருக்கு அவரை வழி அனுப்பி வைக்கணும் இருக்க அவர் வரும்போது வரவேற்பேன் வீட்டுக்கு போகும்போது அவர் வழி அனுப்புறதுக்காக வந்திருந்தேன் இந்த சம்பவம் எனக்கே தெரியல தலைவர் துப்பாக்கி வச்சது இப்ப நீங்க சொல்லு தெரியுது அதனால தளபதிக்கு ஒண்ணுன்னா நாங்க விட மாட்டோம் மதுரையை நாங்க தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவோம் அவரை அவரு வந்து அதனால ஒண்ணு இல்ல மேடம் அப்படி தளபதிக்காக எங்களை சுற்றுனா கூட பயிற்சி மேடம் அதுல எல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல மேடம் சரி அதுக்கப்புறம் இந்த காட்சிகள் எல்லாம் பாத்தீங்களா அவங்க தலையில துப்பாக்கி வச்ச காட்சி எல்லாம் பாத்தீங்களா இன்னும் பாக்கல மேடம் நான் ஒரு இருந்துட்டு வீட்டுக்கு போயிட்டு தான் போய் பாக்க போறேன் மேடம் சரி இந்த சம்பவம் தொடர்பா தாவேக்க தரப்புல இருந்து உங்க கட்சி தரப்புல இருந்து யாராவது பேசினாங்களா உங்ககிட்ட யாரும் எதுவும் பேசல மேடம் பேசுனாலும் ஒன்னும் பிரச்சனை இல்ல நம்மள